வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கோட்டார் தூய சவேரியார் ஆலய திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் துவக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரில் கோட்டார் பகுதியில் அமைந்துள்ள சுமார் 450 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான புகழ்பெற்ற கோட்டார் புனித சவேரியார் பேராலயம் அமைந்துள்ளது. நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் பேராலய திருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இறுதியில் தொடங்கி டிசம்பர் மாத முதல் வாரத்தில் முடிவடையும். இதே போல இந்த ஆண்டுக்கான திருவிழா நவம்பர் 24 கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. விழாவின் முதல் நாளான நவம்பர் 24 காலை ராஜாவூர் பங்கு இறைமக்களால் திருப்பலி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து 8 மணிக்கு அருகுவிளை பங்கு இறைமக்கள் திருப்பலி நடத்தினர். பின்னர் மாலை 6 மணிக்கு திருவிழா கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. கொடியேற்றத்துக்கான மலர்களை ராஜாவூர் மக்களும் அருகுவிளை மக்களும் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து கோட்டார் தெற்கு ஊர் மற்றும் வடக்கு ஊர் மக்கள் சார்பில் கொடியேற்றத்துக்கு வந்த கோட்டார் மறைமாவட்ட முதன்மை அருட்பணியாளர் ஜான் ரூபசுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பேராலய பீடத்தில் கொடியேற்றத்துக்கான கொடிகள் மந்திரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பிறகு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கோட்டார் மறைமாவட்ட முதன்மை அருட்பணியாளர் ஜான் ரூபஸ் தலைமைதாங்கி கொடியேற்றி வைத்தார். திருவிழாவானது டிசம்பர் 3ஆம் தேதி வரை நடைபெறும். விழாவின் 8வது நாளில் மாலை 6:30 மணிக்கு கோட்டார் மறை மாவட்ட முன்னாள் ஆயர் பீட்டர் ரெமிஜியுஸ் தலைமையில் ஆடம்பர கூட்டுத் திருப்பலியுடன் நடைபெறும். அன்றைய தினம் இரவு 10:30 மணிக்கு தேர்பவனி நடைபெற உள்ளது. Tamilnadu 360 செய்திக்காக கன்னியாகுமரியிலிருந்து செய்தியாளர் செபஸ்டின்.